முக்கிய செய்தியை பார்க்கிறோம். டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு என பதிவான வழக்குகளை சிபிஐக்கு மாற்றக்கோரிய வழக்கில் புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
தமிழகத்தில் டாஸ்மாக் கடைகளில் மதுபானங்களை அதிக விலைக்கு விற்பனை செய்தது, பார் உரிமம் வழங்கியது உள்ளிட்டவற்றில் 1000 கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றதாக ஒரு புகார் இருந்தது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையிலான இந்த காலகட்டத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த இந்த வழக்குகள், அதாவது மொத்தம் 41 வழக்குகளின் அடிப்படையில் அமலாக்கத்துறையும் சமீபத்தில் டாஸ்மாக் தலைமையகத்தில் மார்ச் மாதம் சோதனை நடத்தினார்கள். இந்த நிலையில்தான் இந்த முறைகேடு தொடர்பாக டாஸ்மாக் மற்றும் அதன் அதிகாரிக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்துள்ள இந்த வழக்குகளை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று பாளையங்கோட்டையை சேர்ந்த பாஜக வழக்கறிஞர் வெங்கடாஜலபதி என்பவர் Chennai உயர்நீதிமன்றத்தில் இந்த பொதுநல மனுவை தாக்கல் செய்தார். அதாவது அமலாக்கத்துறை விசாரணையை முடக்கும் நோக்கில் மாநில அரசு செயல்படுவதாகவும் 1000 கோடி ரூபாய் முறைகேடு வழக்கை நியாயமாகவும் எந்த ஒரு இடையூறுமின்றி விசாரிக்க வேண்டும் என்பதால் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அந்த ஒரு மனுவில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு தான் இன்று நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பை பார்க்கும்போது ஒரு வழக்குகளை வேறு விசாரணை அமைப்புகளுக்கு மாற்றுவது தொடர்பாக மாற்றுவதென்றால் அந்த வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட தரப்பை வாதம் கேட்க வேண்டும் என ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனவே 41 வழக்குகளிலும் டாஸ்மாக் நிர்வாகம் தான் புகார்தாரர் என்பதால் குற்றம் சாட்டப்பட்டவர்களையும் எதிர்மனுவால் சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. இதையடுத்து குற்றம் சாட்டப்பட்டவர்களை சேர்க்கும் வரை டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான வழக்குகளை முடிக்கப்பட மாட்டாது என உத்தரவாதம் அளிக்கப்படுமா என்று நீதிபதி கேள்வி எழுப்பினார்கள். இதை ஏற்றுக்கொண்ட தலைமை வழக்கறிஞர் இது தொடர்பாக, அதாவது தற்போது லஞ்ச ஒழிப்புத்துறை நடத்தி வரும் விசாரணை தொடர்பாக அந்த வழக்குகளை முடித்து கீழ் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டாம் என தான் உள்துறை செயலாளருக்கு அறிவுறுத்தல் வழங்குவதாக தெரிவித்தார். இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சேர்க்க 3 வாரங்கள் மனுதாரருக்கு அனுமதி வழங்கினார்கள். அதே போல டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்ட 41 வழக்குகளுடைய அந்த நிலை குறித்த அறிக்கையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு இந்த வழக்கு விசாரணை 3 வாரங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீராம்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி மதன்.